இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி பார்க்கறக்கிற ராசி கும்பராசி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது எந்தெந்த விஷயலாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது எந்தெந்த விஷயலாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகருக்கு இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் கும்பராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் அதனால் ரொம்ப கடினமான உழைப்பாளிகளாக அந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க எல்லா இடத்துலையுமே நீதி நேர்மையை எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்துலேயும் நியாயம் இருந்தால் மட்டும்தான் அவங்க பக்கம் நிற்பாங்க அநியாயம் இருந்தது அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க அதோட கூட இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தா தான் நிற்பாங்க அது ஏழையா இருக்கட்டும் அப்படின்னா கூட அவங்க பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்க அந்த ரொம்ப சிந்தனையாளர்கள் அப்படின்னு உங்களை சொல்லலாம் ஆழமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திக்கக்கூடியவங்க நினைவாற்றல் இவங்களுக்கு ரொம்ப அதிகம் எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப பாசத்தோடு ஒரு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்களை இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசுவாங்க ஆனால் தன்னுடைய கஷ்டத்தை மட்டும் அதிகம் வந்து மற்ற கிட்ட மாட்டாங்க இவங்களுக்கு கருணை உள்ளம் அதிகம் அப்படின்னு கூட சொல்லலாம் புதுமையான விஷயங்களை கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க கடினமான வேலையை கூட ரொம்ப எளிமையாக அறிவாற்றல் அதிகம் பொதுவாகவே புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் ரொம்ப திறமசாலிகளா ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்த நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் ரொம்ப திறமசாலியா ரொம்ப புத்திசாலிகளா இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம் சாதகமா இருக்கு எந்தெந்த விஷயம் பாதகமா இருக்கு அப்படிங்கறத வருகின்ற நாட்களை வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று தசம கேத்திரமாக அமர்ந்திருக்கிறார் தொழில் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பா இருக்கு செவ்வாய் அமர்றது அப்படிங்கறது நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் அவருடைய பார்வை நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு பண்ணுறதுனால எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும் தொழிலில் நீங்கள் எந்த ஒரு இதில் இறங்கினீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலனை பெ பெறலாம் குறிப்பாக வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் சின்ன சின்ன இடர்பாடுகள் சக ஊழியர்களால் ஏதாவது இடர்பாடுகள் நீங்கள் ஒரு கடினமாக ஒரு வேலையை முயற்சி பண்ணிங்கன்னா கூட அதில் சின்ன சின்ன தடைகள் அதெல்லாம் இருந்திருக்கும் வருகின்ற நாட்களில் நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயம் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையப்போகுது குறிப்பாக உங்களுடைய சகோதரர்களால் ஏதாவது ஒரு இடர்பாடு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையே வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம் தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நல்ல பலனை பெற்றுத்தரும் வெளியிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் குரு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் குடும்ப உறவுகளால் இருந்த பிரச்சனை வருகின்ற நாட்களில் கொஞ்சம் குறையும் கடனெல்லாம் ஓரளவுக்கு ஒரு அளவுக்கு கட்டிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த கும்பராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வாழ போகிறீங்க அப்படின்னே சொல்ல ஏன்னா குருவோடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு அதோட கூட செவ்வாயோட ஆதிக்கம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நினைத்ததை சாதிப்பீங்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாக போகுது தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எடுத்து ஒவ்வொரு அடியுமே நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் கொடுக்கும் வெளியூர் இருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி செய்திகளாக வந்து அமையும் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் வருமானம் சிறப்பாக இருக்கு முக்கிய தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு நிம்மதியும் கிடைக்கும் முக்கியமாக ஏதாவது ரொம்ப நாளாக ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது சிறப்பு தரிசனம் செஞ்சு வர்றதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு அவங்க கவனமா இருக்கணும் வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும் அதன் மூலிமா சின்ன சின்ன அவமானங்களை தேவையில்லாத இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால அடுத்தவங்களுடைய விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம் பொதுவாகவே கும்பராசி என்பவர்கள்லாம் அடுத்தவங்களுடைய விஷயத்துல தலையிட மாட்டாங்க ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு வில்லங்கம் உங்களை தேடி வரும் கவனமாக நல்லது குறிப்பாக பெண்கள் சம்மந்தமான விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் அவங்க மூலியமா சின்ன சின்ன நெருக்கடிகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது மன நிம்மதியை கொஞ்சம் குறையிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் கவனமாக இருக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுப்புணர்வோடு செயல்படுங்க அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்துலேயும் நீங்க இறங்க வேண்டாம் ரொம்ப கடமையை நம்ம கரெக்டாக இருக்கணும் நம்ம கரெக்டாக செயல்படுறோம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வோடு செயல்பட்டிங்கனாவே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னே சொல்லலாம் ஒரு சில கும்பராசி என்பர்களுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்லும் போது கொஞ்சம் வண்டி வாகனத்தில் ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது பழுது பார்ப்போ அல்லது வண்டியில் ஏதாவது டேமேஜ் ஆகி நிற்கிறதோ இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த கும்பராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் குறிப்பாக இயந்திரம் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க நெருப்பு போகும்போது இந்த கும்பராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது குறிப்பாக பெண்கள் இந்த கும்பராசி பெண்கள் நெருப்பு சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கும்பராசி என்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க உங்களுடைய குலதெய்வ பெயர் உங்களுக்கு தெரியலனா கூட முருகப்பெருமானை வழிபடுங்க கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் நம்பிக்கையோடு செய்யுங்க அதோடு கூட பிரதோஷ நாட்களில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசிச்சுடுவாங்க நீங்கள் எடுக்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு முடியும் இந்த கும்பராசி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க கண்டிப்பா நல்ல பலனை நீங்க வருகின்ற நாட்கள எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம் இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் கடந்த காலத்தில் இருந்த பனி சுமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் குரு செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார் அதனால் எல்லா விஷயத்தையும் உணர்ந்து செயல்படுவீங்க டக்கு டக்குன்னு முடிவெடுப்பீங்க ஓரளவுக்கு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல விருந்து கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொண்டு நல்ல உணவருந்தக்கூடிய அமைப்பு இருக்குது இதனால் ஒரு சிலருக்கு அஜீர்ண தொல்லை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது கவனமாக இருக்கிறது நல்லது உறவினர்கள் வருகை இருக்கிறதுனால வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் ஆரவாரமாக செயல்படுவீங்க வீட்டில் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சுப செலவுகளும் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வீட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் சதிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் அரசு சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும் சில சுபகாரியங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு பேசி அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த சதிய நட்சத்திரக்காரங்க வள வர போறீங்க வருமானம் சிறப்பாக இருக்கு கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும் விருந்தினர்கள் வருகை இருக்கிறதுனால வீட்டில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும் விருந்தினரோட சேர்ந்து எங்கயாவது வெளியில கேளிக்கை நிகழ்ச்சி சினிமா இந்த மாதிரி ஏதாவது வெளியில பொழுதுபோக்கு இடங்களுக்கு செல்வீங்க அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் தந்தை வழி உறவுகளால ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்துல இந்த சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பண சம்பந்தமான விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது குறிப்பாக உறவினர்கள் மூலியமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் கவனமாக இருக்கிறதுனால தான் அவங்க மூலிமா சின்ன சின்ன பண இலம்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது வாக்கு வன்மையால் நீங்கள் இறங்குற விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் இருந்தாலும் கொஞ்சம் வாக்குவன்மையில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க தடிமனான வார்த்தைகள் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம் வெளியில் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது வெளியில் பயணம் செல்லும்போது வண்டி வாகனத்தில் செல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அதோடு கூட இந்த ஆயுதம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும் அதோடு கூட சனிக்கிழமையில சனி பகவான வழிபடுங்க எடுக்கிற காரியம் உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னா சனிக்கிழமையில் சனி பகவானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க தேங்க்யூ